வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் நிற்கிறது வந்து வடபழனி மெட்ரோ. அங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, ஒரு பிரதர் வந்து சாம்பார் பொடி கேட்டிருந்தாரு, சாம்பார் தூள். அது கொடுக்க தான் வந்தேன். காலைல ஒம்பது மணி வரேன்னாரு. அவருக்கு தான் வெயிட்டிங். அவர் ஆக்டிங் டிரைவராக இருக்கார் அவர். ஆனால் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுங்க, நான் வந்தேன் காலையிலேயே. தம்பியை கடகடன்னு குளிப்பாட்டிட்டு அவன் ரெடி பண்ணிவிட்டு அவன் டிஃபன்லாம் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். இது கொடுத்துட்டு வீட்டுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது நம்மளுக்கு. இன்னைக்கு ரெண்டு மூணு டெலிவரி இருக்குது. மேடவாக்கம், அவர் பள்ளிக்கரணை, இந்த பக்கம் திருமுல்லைவாயில். அதாவது பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் நானே இது வந்து டெலிவரி கொடுத்துட்றது. அவர் கேட்டார் ரொம்ப, அதுக்கு தான் சரி அவருக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்துட்டுருக்காருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏ நம்ம பிரதர் வந்துட்டார் கரெக்டாக. கவி பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாம்பார் தூள் கேட்டு வந்துட்டாரு. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லணும், ஓகேவா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் நம்ம கவி பிரதர் வந்து ஆக்டிங் டிரைவராக இருக்காரு. இப்போ எங்கன்னா திருப்பதி, திருத்தணி எங்கே போனாலும் இவர் ஃபோன் பண்ணால் போதும், உங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறாரு, ஓகேங்களா? அப்படிதானே?
ஓகே ஓகே. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஃபுல் டே, டூ டே ரெண்டு நாள் கூட.
ஃபுல் டே, ஹாஃப் டே, ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வாரம் டூரு, எது எது any time, any time anywhere, எங்கே கூப்பிட்டாலும் வரலாம், போகலாம்.
சரி, ஓகே, அந்த மாதிரி போகும். okay, ரைட். இவர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கொடுக்கலாம்ல?
ஆ கொடுங்க சார், இதெல்லாம் இருக்குது.
ஃபோன் பண்ணுவாங்க, ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட அவர் சாம்பார் தூள் வாங்கினா நாமளும் அவர் சப்போர்ட் பண்ண இல்லையா?
நன்றி நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக sir, thank you sir.
Thank you. சிறப்பாக பண்ண.
அப்புறம் சார் suresh babu sir ரொம்ப நல்லா பண்ணுறாரு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Thank you thank you.
அது இல்லாமல் ரொம்ப அவர் நண்பர்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தராரு. எனக்கு அதுதான் எனக்கு பிடிச்சது. எனக்கு ரொம்ப சார் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் நண்பர்களுக்கு இம்பார்ட்டன்ட் தராரு.
நண்பர்கள் நல்லா இருந்தால் நாம நல்லா இருப்போம். நண்பர்கள் நல்லா தான் நம்ம நல்லா இருப்போம் இல்லையா?
கண்டி கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ரைட், ரொம்ப சந்தோஷம்.
சாரோட நீண்ட நாள் தொடருவேன், நம்பிக்கை இருக்குது.
வாங்க வீட்டுக்கு வாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்,
ஆக்டிங் டிரைவர் இருக்கீங்க, டக்குன்னு வண்டியை தூக்கிட்டு வரக்கூடாதா?
வரும் வரும், கண்டிப்பாக வரும் sir.
Okay, thank you thank you. Sambar use பண்ண, சாம்பார் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறோம்?
ஆ நான்
ஓகே, thank you. வாங்க டீ சாப்பிட்லாம்.
வாங்க டீ சாப்பிடலாம் எல்லாரும்.
வந்தோடனே பிரதர் நம்ம டீ வாங்கி கொடுத்துறாரு, நல்லா மசாலா டீ. வாங்க சாப்பிடலாம்.
நல்லா இருக்கு டீ, நல்லா இருக்கு.
ஸோ சார் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
சூப்பர் சார்.
இதான் சாம்பார் தூள்.
இதெல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்களே, ரிவ்யூ நல்லா தான் சொல்கிறாங்க, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு.
எல்லாரும் இதுவே நல்லா இருக்கும்.
அதனால தானே நம்ம
வாங்குறோம். ஓகே, thank you. உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். சாரை பார்த்து எனக்கு ரொம்ப நன்றி.
ஏ thank you thank you. கூப்பிட்றேன், நான் உங்களை கூப்பிட்றேன், ஓகேவா?
Thank you thank you. கண்டி கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.